தஜ்ஜாலுடைய ஃபித்னா குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெற சூரா கஹ்ஃபை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம், குர்ஆனிலே பல முக்கியமான சூறாக்கள் இருக்கத்தக்க ஏன் சூரா கஹ்ஃபை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள்? தஜ்ஜாலுடைய குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெற அப்படி என்ன ரகசியம் சூரா கஹ்ஃபில் மறைந்திருக்கிறது என்ற விடயத்தை தான் இந்த பதிவில் நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான ஹதீஸ்கள்ல தஜ்ஜாலுடைய குழப்பத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அவன் எப்படியாப்பட்டவன், அவனுடைய குழப்பம் எப்படி இருக்கும், அவன் உலகத்தில் எவ்வளவு காலம் தங்குவான், அந்த காலத்திலே என்னென்ன குழப்பங்களை அவன் ஏற்படுத்துவான், அவனுடைய முடிவு என்னவாகும் என்ற பல விடயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அந்த எல்லா விடயத்தையும் நான் ஒவ்வொரு பதிவில் தெளிவான ஆதாரங்களுடன் பேசியிருக்கிறேன். அந்த எல்லா பதிவுகளையும் தஜ்ஜால் என்ற பிளேலிஸ்டில் எட் பண்ணியிருக்கிறேன். அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த தஜ்ஜாலுடைய குழப்பங்களிலிருந்து நாங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுத் தந்தார்கள். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஹஃபிஸ அஷ்ர ஆயாத்தின் மின் சூரத்தில் கஹ்ஃப் உஸிம மின் ஃபித்னத்தித் Dhajjal. சூரா கஹ்ஃபுடைய 10 வசனங்களை யார் ஓதுகிறாரோ தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டு அவர் பாதுகாக்கப்படுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே போல சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், நவாஸ் இப்னு சமஆன் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அத்ரகஹு மின்கும், உங்களில் இருந்து யார் இந்த தஜ்ஜாலை அடைந்து கொள்கிறாரோ, ஃபல்யக்ரா அலைஹி ஃபவாத்திஹ சூரத்தில் கஹ்ஃப், சூரா கஹ்ஃபுடைய ஆரம்ப பகுதியை அவன் மீது ஓதட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படி ஏராளமான ரிவாயத்துகள்ல சூரா கஹ்ஃபை ஓதட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்பொழுது எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம், குர்ஆனிலே வேறு சூறாக்கள் இருக்கத்தக்க தஜ்ஜாலுடைய குழப்பங்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு ஏன் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா கஹ்ஃபை ஓத சொன்னார்கள்? அப்படி என்ன ரகசியம் இந்த சூரா கஹ்ஃபிலே மறைந்திருக்கிறது? சூரா கஹ்ஃபிற்கும் தஜ்ஜாலுடைய குழப்பத்திற்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த தொடர்பு என்ன என்ற பல கேள்விகள் எங்களுக்கு எழும்பலாம். இதற்கு தெளிவான பதில்கள் இஸ்லாத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்றால், ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்காக வேண்டி சூரா கஹ்ஃபை ஓதுங்கள். ஒரு ரிவாயத்தில் முதல் 10 ஆயத் என்று வருகிறது, இன்னொரு ரிவாயத்தில் கடைசி 10 ஆயத் என்று வருகிறது. எது எப்படி இருந்தாலும் ஏன் இந்த சூரா கஹ்ஃபை ஓத சொன்னார்கள் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரா கஹ்ஃபிலே முக்கியமான முதன்மையான பிரதானமான 4 குழப்பங்களை பற்றி பேசுகிறான். இந்த 4 குழப்பங்கள் அப்படியே தஜ்ஜாலிடத்திலே இருக்கும். தஜ்ஜாலிடத்திலே குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரதானமான முக்கியமான 4 குழப்பங்களை பற்றி சூரா கஹ்ஃபிலே அல்லாஹ் பேசுகிறான். அதில் முதலாவது தான் ஃபித்னத்துத்தீன், மார்க்கம் சம்பந்தமாக ஏற்படக்கூடிய குழப்பம். இரண்டாவது ஃபித்னத்துல் மால், பணம் ரீதியாக ஏற்படக்கூடிய குழப்பம். மூன்றாவது ஃபித்னத்துல் இல்ம், அறிவு ரீதியாக ஏற்படக்கூடிய குழப்பம். நான்காவது ஃபித்னத்து சல்தனா, ஆதிக்கத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய குழப்பம். இந்த 4 குழப்பங்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா கஹ்ஃபில் தெல்ல தெளிவாக கூறுகிறான். முதலாவது ஃபித்னத்துத்தீன், மார்க்கத்துடைய குழப்பம் என்று எடுத்துக்கொண்டால் ஆரம்பமாக அந்த அஸ்ஹாபுல் கஹ்ஃப் குகைவாசிகளுடைய அந்த 7 வாலிபர்களுடைய சம்பவம், மார்க்கத்துடைய விடயத்திலே எப்படி அவர்களுக்கு சோதனை வந்தது, அவர்கள் எப்படி அதை கையாண்டார்கள் என்ற எல்லா விடயத்தையும் தெல்ல தெளிவாக கூறுகிறான். இரண்டாவது கட்டமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 2 தோட்டக்காரர்களுடைய சம்பவத்தை தெளிவாக குறிப்பிடுகிறான். அவர்களிடத்திலே பணம் இருந்தது, அந்த பணத்தின் மூலமாக அவர்களுக்கு எப்படி குழப்பங்கள் ஏற்பட்டன, அதனுடைய விளைவு என்னவானது என்ற முழு விபரத்தையும் அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவது ஃபித்னத்துல் இல்ம், அறிவு சம்பந்தமான குழப்பம். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தற்பொழுது மிகப்பெரிய அறிவாளி யார் என்று அவர்களுடைய கூட்டத்தாரை சேர்ந்த ஒருவர் கேட்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்திலே என்ன எழுந்தது? நான் தான், என்னை விட அறிவாளி யார் இருக்கிறார் என்ற ஒரு விடயம் எழும்பியது. இது அல்லாஹுக்கு பிடிக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அறிவுடைய விடயத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை சோதிக்கிறான். ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்புகிறான். இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே செல்லும் பொழுது எப்படியாப்பட்ட சோதனைகளை கஷ்டங்களை மேற்கொண்டார்கள் என்ற விடயம் தெல்ல தெளிவாக சூரா கஹ்ஃபிலே பேசப்பட்டிருக்கிறது. நான்காவது ஃபித்னத்து சல்தனா, ஆதிக்கத்தின் மூலமாக ஏற்பட்ட அந்த குழப்பம், அந்த சோதனை. ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சூரா கஹ்ஃபிலே குறிப்பிடுகிறான். முழு உலகத்துடைய ஆட்சி இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேர்ல்ட் வைட் ட்ரிப், உலகளாவிய ரீதியில் ஒரு பயணத்தை இவர்கள் மேற்கொண்டு பலவிதமான மக்களை இவர்கள் கண்டார்கள். சூரியன் உதிக்கக்கூடிய உலகத்துடைய கிழக்கு பகுதிக்கு சென்றார்கள், சூரியன் மறையக்கூடிய மேற்கு பகுதிக்கு சென்றார்கள். பல விடயங்களை இவர்கள் அங்கே அறிந்து கொண்டார்கள். இதே போல அந்த யஜூஜ் மஜூஜ் கூட்டத்தார் வெளியே வராமல் இருப்பதற்காக வேண்டி பெரும் தடுப்பு சுவரையும் ஏற்படுத்தியது ஹஜ்ரத் துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம். ஆகவே இப்படி ஆதிக்கம் இருக்கும் சந்தர்ப்பத்தில் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் வந்தது, எப்படியெல்லாம் சோதனைகள் வந்தது, அதனுடைய தீர்வு என்ன என்ற எல்லா விடயத்தையும் அல்லாஹ் சூரா கஹ்ஃபில் தெளிவாக குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, இந்த சூரா கஹ்ஃபிலே சொல்லப்பட்ட அஸ்ஹாபுல் கஹ்ப் குகைவாசிகளுடைய அந்த சம்பவத்தை பற்றியும் நான் 2 பாகங்களில் தெளிவாக பேசியிருக்கிறேன். இதே போல துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் நான் பேசியிருக்கிறேன். மூசா ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மத்தியில் நடந்த அந்த சம்பவம் வரலாறை பற்றியும் நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய எல்லா லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஆக அருமையானவர்களே, இப்படியாப்பட்ட ஒரு 4 பிரதானமான குழப்பங்கள், பிரச்சனைகளை பற்றி இந்த சூரா கஹ்ப் பேசுகிறது. இந்த 4 குழப்பங்கள் முழுமையாக தஜ்ஜால் இடத்திலே இருக்கும். யார் இந்த சூரா கஹ்ஃபை ஓதி வருகிறாரோ, இந்த சூரா கஹ்ஃபிலே சொல்லப்பட்ட விடயங்களை அவர் அறிந்து வைத்திருக்கிறாரோ, அந்த சந்தர்ப்பத்தில் தஜ்ஜால் வந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க? லம் யுஸல்லத் அலைஹி, அவரின் மீது அவனுக்கு ஆதிக்கம் செலுத்த முடியாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். தஜ்ஜாலுடைய ஆதிக்கத்துக்குள் அவன் உள்வாங்கப்பட மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதற்கு என்ன காரணம்? சூரா கஹ்ஃபிலே அந்த தஜ்ஜாலுடைய குழப்பங்களை பற்றி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 4 குழப்பங்கள் தான் தஜ்ஜாலுடைய பிரதானமான குழப்பங்களாக இருக்கும். எனவே இந்த பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதனுடைய தீர்வு என்ன என்பதை பற்றி சூரா கஹ்ப் தெளிவாக கூறுகிறது. எனவே இதை ஒரு மனிதன் அறிந்து விட்டான் என்று சொன்னால் தஜ்ஜாலுடைய குழப்பம் ஏற்பட்டாலும் அவனுடைய குழப்பத்திலே இவன் மாட்டிக்கொள்ள மாட்டான். சொல்ல போனால் சூரா கஹ்ஃபுடைய அர்த்தத்தை விளங்கியவரை தஜ்ஜாலால் வெல்ல முடியாது என்பதாக குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். இதே போல சூரா கஹ்ஃபுடைய முதல் 10 வசனங்களை எடுத்துக்கொண்டால் அல்லாஹ் இதிலே என்ன கூறுகிறான்? இந்த குர்ஆன் எப்படியாப்பட்டது, குர்ஆனுடைய புகழை பற்றி அல்லாஹ் முதல் 10 வசனங்களிலே பேசுகிறான். இதே போல இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானது என்பதை பற்றி பேசுகிறான். அல்லாஹுடைய பாதை தான், அதுதான் உண்மையான பாதை, அதில் தான் நேர்வழி இருக்கிறது என்ற எல்லா விடயத்தையும் அல்லாஹ் இந்த முதல் 10 வசனங்களிலே பேசுகிறான். இதே போல கடைசி 10 வசனங்களை எடுத்துக்கொண்டால் அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலக வாழ்க்கை தற்காலிகமானது, இது மாயை என்பதாக கூறுகிறான். உண்மையான வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை என்பதாக அல்லாஹ் கடைசி 10 ஆயத்திலே தெளிவுபடுத்துகிறான். இதே போல நாம் செய்யக்கூடிய நல் அமல்கள் மட்டும் தான் எம்முடன் வரும், அது தான் எமக்கு கை கொடுக்கும் என்பதை பற்றி கடைசி 10 ஆயத்துகளிலே அல்லாஹ் பேசுகிறான். எனவே இந்த ஆயத்துகளிலே சொல்லப்பட்ட விடயங்களை அறிந்த ஒருவர் தஜ்ஜாலுடைய குழப்பங்களிலிருந்து பாதுகாக்கப்படுவார். அவர் அறிந்து கொள்வார், இதே சூரா கஹ்ஃபில் சொல்லப்பட்ட அதே விடயங்கள் தான் இந்த தஜ்ஜாலிடத்திலே இருக்கின்றன. எனவே இவனிடத்திலிருந்து எப்படி பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற முறையை அவர் அறிந்து கொள்வார். எனவே தான் ஏராளமான ஹதீஸ் அல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனிலே ஏனைய சூறாக்கள் இருக்கத்தக்க இந்த சூரா கஹ்ஃபை ஓதுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். இந்த சூரா கஹ்ஃபை யார் ஓதி வருகிறாரோ உஸிம மின் ஃபித்னத்தி Dhajjal, இந்த தஜ்ஜாலுடைய குழப்பத்தை விட்டு பாதுகாக்கப்படுவார். தஜ்ஜாலால் ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விடும். ஆகவே இந்த சூரா கஹ்ஃபை நாங்கள் அதிக அதிகமாக ஓதி வருவோம். முடியுமானவர்கள் இந்த சூரா கஹ்ஃபை மனனமிடுவதற்கு முயற்சி செய்யுங்கள். ஒரு நாளைக்கு 2 ஆயத்து அல்லது 3 ஆயத்து என்று பாடமாக்கினாலும் அல்லாஹுடைய கிருபையால் அவசரமாக இந்த சூரா கஹ்ஃபை எம்மால் முழுமையாக பாடமாக்க முடியும். இதே போல எல்லா நாளும் இந்த சூரா கஹ்ஃபை ஓதுங்கள். குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்று சூரா கஹ்ஃபை ஓதினால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை பற்றியும் ஒரு பதிவில் நான் தெளிவாக பேசியிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆகவே இந்த பயங்கரமான தஜ்ஜாலுடைய குழப்பங்களை விட்டு அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தாரையும் நம்முடைய பரம்பரையினரையும் நம்முடைய சந்ததியினரையும் பூரா முஸ்லிம் உம்மத்தினரையும் அல்லாஹ் பாதுகாத்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.